ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடகத்தை பாருங்களா, எந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு பாருங்க. நல்லா கம கமன்னு வாசனையாக அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் அந்த குழம்போட சேர்த்து தாளிக்கும் போது இதோட வாசனையும் டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கிற சம்மர் வெயிலுக்கு இந்த மாதிரி சின்ன வெங்காயமெல்லாம் சேர்த்து வடகம் பண்ணி வச்சுக்கோங்க. அது குழம்புக்கு தாளிக்கும் போது அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இன்றைக்கி வடகம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம வடகம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வடகம் பண்ணுறதுக்கு நான் 1 கிலோ சின்ன வெங்காயத்தை நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்கள சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்த சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா குறை குறைப்பாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாட்டான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நாம் அரைச்ச சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி வெதறி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெதறி கொடுக்கும்போது சட்டை நல்லா ஒரு ஈரப்பதம் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா உணங்கி காஞ்சி வரும். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு வெயிலில் வச்சுக்கோங்க. வெயிலில் வைக்கும்போது இதில் இருக்கிற வெங்காயத்துல இருந்து இறங்கி வந்தது பார்த்தீங்களா, அந்த தண்ணியெல்லாம் நல்லா காஞ்சி உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ வெயிலில் காய வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, சின்ன வெங்காயமும் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு நாள் நல்லா ஈரப்பதம் போகிறதுக்கு நல்லா காய வச்சிருந்தோம்ல, எந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு பார்த்தீங்களா. 150 கிராம் பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பூண்டை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் தோலோட தான் அரைச்சிருக்கேன். தோலோட அரைக்கும் போது இதோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நான் தோலோட தான் தட்டி எடுத்துருக்கிறேன். தோலோட தட்டி எடுக்கும்போது இதோட வாசனை, எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது இதோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுக்குறது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்தது டேபிள் ஸ்பூன் இல்லை, டீஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாவே கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு மட்டும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் முழுசாக இருக்கிற உளுந்து தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்துருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு நல்லா கருவேப்பிலையை காய வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதோட வாசனை அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ அந்த மாதிரி கையில் இது மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் விளக்கெண்ணெய் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம சேர்த்த எல்லா பொருளும் சேர்ந்து வர மாதிரி இந்த மாதிரி கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த கடுகு, வெந்தயம், விளக்கெண்ணெய் இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஊறி வரும். இதோட வாசனையும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்க, நம்ம பிசைஞ்சு எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இங்கே பாருங்க, இப்போ இது மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்ததை இது மாதிரி கூட்டி அழுத்தி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அழுத்தி கொடுத்தீங்கன்னா இதில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 8 மணி நேரம் இல்லை ஓவர் நைட் நம்ம வைக்கும் போது இது நல்லா ஊறி அந்த அளவுக்கு நல்லா வாசனை கொடுக்கும். இந்த மாதிரி அழுத்தி சேர்த்துட்டு இதுக்கு மேலே காட்டன் துணியோ இல்லை வாழை இலையோ சேர்த்து மூடி வச்சுக்கோங்க. நான் ஓவர் நைட் வைக்க போகிறேன். உங்களுக்கு ஓவர் நைட் வைக்க நேரம் இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 8 மணி நேரமாவது நம்ம சேர்த்த பொருள்லாம் சேர்ந்து வடகத்துக்கு நல்லா பிடிச்சி ஊறி வரும்போது இதோட வாசனை அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு 8 மணி நேரமாவது இதை மாற்றி வச்சுக்கணும். மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஓவர் நைட் வச்சு நம்ம சேர்த்த கடுகு, வெந்தயம், ஜீரகம், பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக இந்த மாதிரி கையில் விளக்கெண்ணெய் தேய்ச்சிக்கோங்க, தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த மாதிரி குழைச்சிக்கோங்க. குழைச்சிட்டு நாம ஊற வச்சிருக்கோம்ல மசாலாவை இந்த ஒரு டைம் நல்லா இது மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு இந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு உருண்டையாக உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் விளக்கெண்ணெய் தேய்ச்சி உருட்டும் போது நல்லா உருண்டு வரும், நல்லா பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். உங்க பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ஷேப்பாக இது மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சி வெயிலில் காய வைக்கும் போது நல்லா காஞ்சு வந்துடும். இந்த மாதிரி பிடிச்சி தான் காய வைக்கணும் கிடையாது, உதிர்த்து விட்டு காய வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிச்சுன்னா ஒரு பாட்டிலில் போட்டு வைக்கும் போது நீங்கள் எடுக்கும்போது இதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். அதனால தான் உருண்டை பிடிச்சிருக்கேன். உருண்டை பிடிச்சி வைக்கணும்லாம் கிடையாது, உதிர்த்து விட்டே வடகத்தை காய போடலாம். இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. சைஸுக்கு உருட்டிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. இருக்கிறதெல்லாம் இதே மாதிரி உருட்டி சேர்த்துக்கோங்க. பாருங்க, நம்ம இருக்கிற வடகத்தெல்லாம் எந்த அளவுக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஒரே ஷேப்பாக இருக்குது. இப்போ ஒரு நாள் முழுக்க இது வெயிலில் நல்லா காய விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வடகம் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வெயிலில் காஞ்சிருக்கு. திரும்பவும் கையில் இது மாதிரி விளக்கெண்ணெய் தொட்டுக்கோங்க. இந்த மாதிரி தொட்டுட்டு நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த உருண்டையெல்லாம் இந்த மாதிரி அழுத்தி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி கொடுத்து திரும்பவும் காய வைக்கும் போது உதிராமல் இருக்கும், நல்லா கலர் மாதிரி ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாது. இந்த மாதிரி இருக்கிற உருண்டையெல்லாம் இது மாதிரி விளக்கெண்ணெய் தொட்டு இது மாதிரி நல்லா டைட்டாக கொடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இருக்கிற உருண்டையெல்லாம் நல்லா பிடிச்சி டைட்டாக பிடிச்சி எடுத்துட்டோம். இப்போ திரும்பவும் ஒரு 4 நாளைக்கு நல்லா வெயிலில் காய விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடகம் பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, குறைந்தபட்சம் நான் ஒரு 7 நாள் காய வச்சிருக்கேன். இப்போ எந்த அளவுக்கு நல்லா காஞ்சி வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுட்டீங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா மழை தொடங்கிடும். அதனால இந்த மாதம் முன்னாடியே சம்மர் வெயிலுக்கு இந்த மாதிரி வடகம் போட்டு வச்சுட்டீங்கன்னா நீங்கள் எடுக்கிற மோர் குழம்பு, தக்காளி குழம்பு அது மாதிரிலாம் பண்ணும்போது இந்த வடகம் போட்டு தாளிச்சுனா அந்த அளவுக்கு நல்ல வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.